Renderforest.com.
Leonardo da Vinci என்பவரால் 500 வருடங்களுக்கு முன் வரையப்பட்ட monalisa என்கிற ஓவியம் உலக புகழ் பெற்றது. இதைப்போல் ஒரு ஓவியம் இன்று வரை வரையப்படவில்லை என்று சொல்லும் அளவிற்கு அனைவராலும் ஈர்க்கப்பட்ட ஓவியம். monalisa ஓவியத்தில் பல மர்மங்களும் ஓவியம் குறித்த சர்ச்சைகளும் நிலவி வந்த போதிலும் இந்த ஒரே ஒரு ஓவியத்தை வைத்துக்கொண்டு ஐரோப்பியர்கள் எப்படியோ உலக புகழுக்கு இதை கொண்டு சென்று விட்டனர். monalisa ஓவியத்தை போன்றே ஒரு அழகிய ஓவியத்தை தமிழர்கள் அந்த காலத்தில் வரைந்துள்ளதை பலருக்கும் தெரியாது. செஞ்சி அருகே பனைமலை என்ற இடத்தில் வெயில், மழை, பனி, சமூக விரோதிகளின் கைவரிசை போன்ற பல இன்னல்களை தாண்டி இன்றும் இவ்வளவு உயிர்ப்புடன் வலதுபுறம் இருக்கும் இந்த ஓவியம் பல்லவர்களின் கைகளினால் வரையப்பட்டு 1300 ஆண்டுகள் ஆகின்றது. இதை வரைந்தவன் அவன் பெயரை கூட விட்டுச் செல்லவில்லை. ஆள் அரவமற்ற ஒரு மலையின் மீது கேட்பாரற்று கிடக்கும் இந்த ஓவியம் எப்படி வரையப்பட்டது என்று தெரியுமா? கோவில் சுவரில், அதாவது பாறைகளின் மீது சுண்ணம் தீட்டி அந்த சுண்ணத்தில் ஈரம் காய்வதற்குள் இந்த ஓவியத்தை தீட்டி முடித்தாக வேண்டும். இந்த சுவரில் பார்வதி தேவியின் அழகிய வண்ண ஓவியம் சிதைந்த நிலையில் இன்றும் காட்சியளிக்கின்றது. மகுடம் தரித்த தலைக்கு மேல் அழகிய வண்ணக்குடை, ஒரு கால் தரையில் நின்றிருக்க மற்றொரு காலை மடித்து தலையை சாய்த்து அழகிய அணிகலன்களுடன் ஒய்யாரமாக காட்சி தருகிறார். கிபி 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த ஓவியங்கள் தென்னிந்திய தமிழக ஓவியக்கலை மரபில் குறிப்பிடத்தகுந்த இடத்தை பிடித்துள்ளது. இந்த ஓவியத்தை 1950களில் பிரெஞ்சு பேராசிரியர் லூவே துப்ராய் அவர்களால் கண்டறியப்பட்டு வெளியுலகத்திற்கு தெரிய வந்தது. வெளிநாடுகளைச் சேர்ந்த ஆய்வாளர்களாலும் இந்திய அறிஞர்களாலும் பனைமலை ஓவியம் பெரிதும் பாராட்டப்பட்டு வருகிறது. ஓவியம் இடம்பெற்றுள்ள இந்த கோவிலில் கதவுகள் திறந்தே கிடப்பதே அழிவிற்கு முக்கிய காரணம். மனிதர்களின் மூச்சுக்காற்றில் கலந்துள்ள ஒருவித கிருமி ஓவியங்களை மிகவும் பாதிக்கக்கூடியதாகும். அதனால்தான் பாரிஸ் போன்ற இடங்களில் உள்ள பழமை வாய்ந்த ஓவியங்களை பாதுகாக்கும் பொருட்டு அதை கண்ணாடி பேழைக்குள் வைக்கப்பட்டிருக்கும். சில இடங்களில் ஓவியங்களை பார்வையிடுவது கூட தடை செய்யப்பட்ட நிகழ்வுகளும் நடைபெற்றுள்ளது. அந்த அளவிற்கு பழமையான ஓவியங்களுக்கு அந்நாட்டு மக்கள் முக்கியத்துவம் அளிக்கின்றனர். ஆனால் தமிழகத்தில் மட்டும் இது போன்ற பராமரிப்பு நடவடிக்கை என்று எதுவும் இருக்கவே இருக்காது. பல நேரங்களில் வெளி உலகத்தில் உள்ளதை பற்றி வியப்படையும் நாம் நம் தமிழ்நாட்டிலேயே அதை காட்டிலும் சிறப்பாக இருப்பதை மறந்து விடுகின்றோம்.